இப்பதிவில் பகவத்கீதையில் ஸ்ரீ கிருஷ்ணர் அருளியுள்ள கர்ம விதிமுறைகள் பற்றி விரிவாக அறிந்து தெளிவு பெறுவோம். கர்ம விதிகளை அறிவது என்பது வாழ்க்கையை அறிவதற்கான மாபெரும் ஆன்மீகக் கல்வியாகும். இதை அறிந்தால்தான் நாம் விழிப்புணர்வுடன் செயல்படலாம், நம்மையே திருத்திக் கொள்ளலாம், பிறரை குற்றம் சாட்டாமல் வாழலாம், இறுதியில் கர்மத்தைத் தாண்டி முக்திக்குத் திருப்பிக் கொள்ளலாம். பொதுவாக தர்மசாஸ்திரங்களில் ஒன்பது முக்கிய கர்ம விதிகள் பற்றி பேசப்படுகிறது. முதலாம் விதியாக நாம் பார்க்கவிருப்பது காரணம் மற்றும் விளைவுகளை சார்ந்ததை பற்றியே. யதா கர்ம ததா பலம். இதற்கான அர்த்தம் என்னவெனில், நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு செயலும் அதற்கேற்ப ஒரு பலனையோ விளைவையோ கொடுக்கும். இந்த பிரபஞ்சத்தில் நாம் எதை செய்தாலும் அது நமக்கே திரும்பி வரும். நல்லதையும் கெட்டதையும் செய்பவன் அதைத்தான் அனுபவிக்க நேரிடும். எனவே செயலில் புறக்கணிப்பு வேண்டாம். நீங்கள் என்ன செய்கிறீர்கள், எதற்காக செய்கிறீர்கள் என்பதையே பெரிதும் கவனிக்க வேண்டும். செய்யும் செயல்கள் திரும்பி வரும். இது இயற்கையின் விதி. இங்கு கர்மம், அகர்மம், விகர்மம் இவையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டியவையே. ஏனெனில் கர்மத்தின் பாதை செயல் தரும் விளைவு மிகவும் ஆழமானது. கர்மணோ எபி போத்தவியம் அபோவியம் ச விகர்மண அகர்மன்ச போத்தவியம் கஹனா கர்மணோ கதிகி. இதற்கான விளக்கங்களை விரிவாக காணலாம். இங்கு கர்மம் என்பது நாம் செய்யக்கூடிய தர்மமான செயல்கள். இச்செயல்களை சுயவிருப்பமுடன் செய்வதன் விளைவாக நமக்கு பந்தம் ஏற்படும். அகர்மம் என்பது செயல் உள்ள போதிலும் அதில் பந்தம் இல்லாத நிலை. ஞானிகள் செயல் செய்கிறார்கள், ஆனால் அதில் பற்றும் ஆசையும் பலனுக்கான ஏங்கலும் இல்லை. அவர்கள் செயல்களை இது என் கடமை, இறைவனுக்கு அர்ப்பணம் என்ற எண்ணத்துடன் செய்கிறார்கள். அதனால் அவர்களுக்கு பாபம் புண்ணியம் என்னும் இரு பந்தங்களும் சேராது. இவ்வாறு பந்தமின்றி செயல்படுவதன் மூலம் அவர்கள் கர்ம வலையிலிருந்து விடுபட்டு முக்திக்கான நேரடி பாதையில் பயணிக்கிறார்கள். விகர்மம் என்பது தர்மத்துக்கு எதிரான செயல், பாவம் செய்யும் செயல்கள். இதன் விளைவாக பாதகத்தையும் புதுப்பிறவிகளையும் ஏற்படுத்தும். கர்மத்தை செய்வது தவறு அல்ல, ஆனால் அதை எந்த நிலையிலிருந்து செய்கிறோம் என்பதே முக்திக்கான பாதை. ஞானியர் போல நாம் அகர்ம நிலையை அடைந்தால் பந்தம் இல்லாமல் செயல் செய்து விடுதலையை அடையலாம். இரண்டாம் விதி என்னவெனில் திரும்பப் பெறுதல் பற்றியே. நீ செய்கிறதையே அனுபவிக்க வேண்டும். நீ செய்யும் நல்லதையும் தீமையையும் வாழ்க்கையில் திரும்ப அனுபவிக்க வேண்டியிருக்கும். பகவான் பாவத்தையும் புண்ணியத்தையும் உருவாக்கவில்லை. ஆனால் அவனது ஞானத்தை மூடிய மாயை காரணமாக மனிதன் தானே பந்தத்துக்கு உள்ளாகிறான். நீங்கள் பிறரை எப்படி பார்ப்பீர்கள், அதுவே ஒருநாள் உங்களை பார்க்கும் கண்ணாக மாறும். நியதம் குரு கர்மத்துவம் கர்ம ஜ்யாயோ யகர்மணர் ஷரீரயாதாபி சதே ந பிரசித்திதகர்மணர். இதற்கான அர்த்தம் என்னவெனில், வாழ்க்கையில் எதுவும் தானாக நடப்பதில்லை. நமக்கு தேவையானவற்றை நாம் தான் நகர்த்தி செல்ல வேண்டும்.
மூன்றாவதாக நாம் பார்க்கவிருப்பது பொறுப்பேற்பது பற்றியே. நம் வாழ்வில் நிகழும் அனைத்திற்கும் நாமே பொறுப்பு என்பதை உணர வேண்டும். தன்னைத் தானே உயர்த்திக்கொள், தன்னைத் தானே தாழ்த்த வேண்டாம். தனது ஆளுமை வளர்ச்சிக்கும் வீழ்ச்சிக்கும் ஒரே காரணம் நாமேதான். பழைய வினைகளும் இன்றைய எண்ணங்களும் வாழ்க்கையை அமைக்கும். செயலை ஈஸ்வரார்ப்பணமாகச் செய்தால் பாவம் இல்லாமல் பயனடைவோம். ஆனால் செயல் முடிவுக்கு நாமே காரணம் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். பொறுப்பே விடுதலையின் வழி. நான்காம் விதியாக நாம் பார்க்கவிருப்பது மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளுதல் பற்றியே. நம்மை நாம் மாற்றிக்கொள்ளும் போது வாழ்க்கையும் நம்மை பின்பற்றி மாறும். இன்பம் துன்பம் போல எல்லா மாற்றங்களும் இயற்கையாகவே வருகின்றன. அவற்றை உணர்ந்து ஏற்றுக்கொள்ளும் மனநிலையால்தான் மாற்றங்களை நாம் எதிர்கொள்ள முடியும். மாற்றங்களை ஏற்றுக்கொள்வதற்கும் துணிவும் ஞானமும் அவசியம். ஐந்தாம் விதியாக நாம் பார்க்கவிருப்பது உள்ளார்ந்த வளர்ச்சி கொள்ளல் பற்றியே. உங்கள் உள்ளே மாற்றம் ஏற்படும் வரை வாழ்க்கை மீண்டும் மீண்டும் உங்களைச் சோதிக்கும். மனதை வென்றவனுக்கு சூழ்நிலைகளால் தாக்கம் ஏற்படாது. மாற்றம் வெளியிலில்லை, உள்ளத்தில்தான். ஆதலால் உள் தூய்மையே வாழ்க்கையின் வளர்ச்சி. ஆறாம் விதியாக நாம் பார்க்கவிருப்பது தொடர்ச்சி பற்றியே. நீங்கள் தொடர்ச்சியாக செய்யும் செயல் உங்கள் நெறியாக மாறும். பிறவிகள் தொடரும். கடந்த காலமும் நிகழ்காலமும் எதிர்காலமும் தொடர்ச்சியானவை. ஒவ்வொன்றும் மற்றொன்றை தாக்கும். நீங்கள் நாள்தோறும் செய்வதைக் கவனியுங்கள். அதுதான் உங்கள் எதிர்காலம். வாழ்க்கை என்பது தொடரும் நதி. ஒவ்வொரு சொட்டும் முக்கியம். ஏழாம் விதி என்னவெனில் தாண்டுதல் பற்றியே. வினைகளை முற்றிலும் அழிக்க முடியாது. ஆனால் ஞானம், பக்தி, கர்மயோகத்தால் அதனை தாண்ட முடியும். நீங்கள் உண்மை ஞானத்தால் வாழ்ந்தால் பழைய பாவங்களும் நெருப்பில் கரையும் பனிபோல் விலகும். எட்டாம் விதி என்னவெனில் சிந்தனையில் தெளிவு இருத்தல் பற்றியே. நமது நடத்தை நம் சிந்தனையும் செயலையும் பிரதிபலிக்க வேண்டும். ஒருவரின் உள்ளுணர்வும் வெளிநடத்தையும் ஒன்றாக இருக்க வேண்டும். பொய்யான நடிப்பு ஞானத்துக்கு அடைபட்டுவிடும். உள் சிந்தனை வெளியில் ஒலிக்க வேண்டும். நிலையான சிந்தனையுடன் செயல் செய்பவன் வெற்றி பெறுகிறான். ஒன்பதாம் விதி என்னவெனில் பொறுமை மற்றும் பலன் பற்றியே. நல்ல செயல்களுக்கு பலன் உடனே தெரியாது. ஆனால் அது நிச்சயமாக வரும். கடந்த தவறுகள், பயங்கள் அனைத்தையும் விட்டுவிட்டு தற்போதைய தருணத்தில் ஈஸ்வரனை சரணடைந்து செயல்படு. அது நம்மை மீட்கும். இப்போது வாழும் சக்தியே வாழ்க்கையின் வழிகாட்டி. உண்மையான நன்மை எது என்றால் உடனடி களிப்பு அல்ல, காலத்தின் வழிகாட்டியில் பரிசாகும் தரிசனமே. தர்மமே உன்னை காப்பாற்றும். செயல் செய், பந்தமின்றி செய், கிருஷ்ணருக்கே அர்ப்பணம் செய், ஞானத்தால் பிழைத்துச் செய். அப்போதுதான் வினையைத் தாண்டி வாழ்வைத் தாண்டும் முக்தி உன்னையே தேடி வரும்.